வணக்கம். இன்னைக்கு நாம வந்து நடிகர் இயக்குனர் மைக்கேல் பி ஜார்டன் இருக்காரே, அவரோட ஒரு நேர்காணல கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
அவர் எப்படி ஆரம்பத்துல ம், தன்னோட வெற்றிய சந்தேகப்பட்டாரு, அப்புறம் எப்படி ஒரு நோக்கத்தை கண்டுபிடிச்சாருன்னு பார்க்கலாம். இதுல இருந்து நீங்க கூட சில விஷயங்கள் கத்துக்கலாம்.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா அவரோட வளர்ப்பு, அப்புறம் அவரோட சிந்தனையில எப்படி மாற்றம் வந்துச்சு, வளர்ச்சிக்காக என்னென்ன உத்திகள் பயன்படுத்துறாரு, சவால்களை எப்படி பார்க்கறாருன்னு நிறைய விஷயம் இருக்கு.
சரி, அவர் கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஜார்டன் வளர்ந்தது நியூவர்க் நியூ ஜெர்சியில. வீட்ல வந்து பண கஷ்டம்லாம் இருந்திருக்கு. ஆனா அப்பா அம்மா கூடவே இருந்தது ரொம்ப பெரிய பலம்னு சொல்றாரு.
ம்.
ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல ஜெயிக்கும் போது மத்தவங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு தனக்கு கிடைச்சா மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி இருந்ததா சொல்றாரு.
அப்படியா? ஆமா, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு தோணுச்சாம். இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வை இல்லையா?
ஆமா, அந்த ஆரம்ப தயக்கம் ஒரு மாதிரி சந்தேகம்னு வச்சுக்கலாமே, அது பலருக்கும் வரும். ஆனா அது அவருக்கு அப்படியே இருந்துடல.
சரி.
ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன், குறிப்பா அந்த கிரீட் த்ரீ படம் பண்ணும்போது, இல்ல இதுதான் என் பாதை, இதுதான் என் நோக்கம்னு ஒரு தெளிவு வந்திருக்கு.
ஓ, அப்போதான் அந்த மாற்றம்.
ஆமா, அது வந்து வெறும் வெற்றியை ஏத்துக்கிறது இல்ல, இது என் விதி, என்னோட குடும்பத்தோட மதிப்புகள், இந்த தலைமுறை தடைகளை எல்லாம் உடைக்கணுங்கிற ஒரு உந்துதல்.
புரியுது.
அந்த சந்தேகத்திலிருந்து ஒரு உறுதியான இடத்துக்கு வந்துட்டார்.
சரி, அ, இந்த மாதிரி ஒரு மனநிலையை அடைய தன்னை மேம்படுத்திக்க சில கருவிகள், சில டெக்னிக்ஸ் பயன்படுத்துறதா சொன்னீங்களே, அது என்னென்ன?
ஆமா, ரொம்ப பிராக்டிக்கலான விஷயங்கள். உதாரணத்துக்கு ஒவ்வொரு நாளையும் ஒரு நோக்கத்தோட ஆரம்பிக்க தியானம் பண்றாராம்.
தியானமா?
ஆமா, இது வந்து மன அமைதிக்கு மட்டும் இல்ல, ரொம்ப தெளிவா முடிவெடுக்க, குறிப்பா அந்த பிரஷரான சூழல்ல நிதானமா இருக்க ரொம்ப உதவுதுன்னு சொல்றாரு.
ம், சரி.
அப்புறம் ஒரு லீடரா இருக்கிறதால தன்னோட டீமோட சரியா கம்யூனிகேட் பண்ண, அவங்கள வழி நடத்த எக்ஸிகியூட்டிவ் கோச்சிங், அதாவது நிர்வாக பயிற்சி எடுத்துக்கிறாரு.
ஓ, அதுவும் இருக்கா?
ஆமா, இது தொழில்முறை வளர்ச்சிக்கு எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது இல்லையா?
அப்போ ஆன்மீக வழிகாட்டுதல்னு கூட சொன்னீங்க, அது என்ன மாதிரி?
ஆமா, சில சமயம் வாழ்க்கை ரொம்ப குழப்பமா போகும்போது எது சரி எது தப்புன்னு தெரியாம இருக்கும்ல.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி நேரத்துல ஒரு வழிகாட்டுதல் வேணும்னு ஆன்மீக வழிகாட்டுதலை நாடுறதா சொல்றாரு. இத வந்து மதம் சார்ந்து மட்டும் பார்க்காம ஒரு ஆழமான புரிதலுக்காக, மனத்தெளிவுக்காக பார்க்கறாரு.
ஓகே, இதெல்லாம் வந்து வளர்ச்சிக்கு. ஆனா வாழ்க்கையில கஷ்டமான நேரங்கள் வர்றது எப்படி பாக்குறாரு? ஏன்னா அது எல்லாருக்கும் வரும் தானே?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த மாதிரி நேரங்களை அவர் வந்து டிஃபைனிங் மொமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. Defining moments.
Defining moments.
அதாவது பிரச்சனைகளை வந்து ஒரு தடையா பார்க்காம நம்மள நாமளே இன்னும் நல்லா புரிஞ்சிக்க, இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு வாய்ப்பா பார்க்கறாரு.
சரி.
சொல்லப்போனா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை வரப்போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம ரொம்ப சோர்வாகி விட்டுடலாம்னு நினைப்போம். ஆனா அப்போதான் விடாப்பிடியா இருக்கணும்னு நம்புறாரு.
அதுக்கு என்ன உதவுது?
அதுக்கு அவருடைய உள்ளுணர்வு, அவரே சொல்ற மாதிரி அவரோட வடக்கு நட்சத்திரம், நார்த் ஸ்டார்.
வடக்கு நட்சத்திரம் நல்லா இருக்கு கேக்க. அதை நம்பி செயல்படுறது
அது சுலபம்னு சொல்லல, ஆனா அது முக்கியம்னு சொல்றாரு. பல தடவை லாஜிக்கலா ஒரு விஷயம் தோணினாலும் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஃபீலிங் வரும்ல, அதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கறார்.
ம்
ஏன்னா அது அவரோட உண்மையான நோக்கத்தோட கனெக்ட் ஆயிருக்குன்னு நம்புறாரு. இந்த பார்வை வந்து தோல்விய ஒரு முடிவா பார்க்க விடாது, அது ஒரு படிக்கல் மாதிரி.
சரிதான்.
நிறைய பேர் உடஞ்சு போற இடத்துல ஜார்டன் அதை ஒரு உந்துதலா மாத்திக்கிறாரு.
அவர் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கத்துக்கிட்டு இருக்க வேண்டிய பாடம்னு கேட்டப்போ நேர்மைய பத்தி சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா ஆமா, மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயப்படாம தன் தேவை என்ன, தன் உணர்வு என்னன்னு வெளிப்படையா உண்மையா சொல்றது எவ்வளவு முக்கியம்னு கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு.
ஆமா, அது வந்து இது நிறைய பேருக்கு பொருந்தும் இல்லையா? அப்போதைக்கு உண்மைய மறைச்சா ஈஸியா இருக்கும்னு தோணும். ஆனா லாங் ரன்ல அது இன்னும் வலிய கொடுக்கும்னு அவர் அனுபவத்துல சொல்றாரு.
உண்மைதான். இந்த நேர்மை பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் இல்ல, ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் நம்பிக்கையை வளர்க்க ரொம்ப முக்கியம்.
இப்போ அவரை எது ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது? அவரோட தற்போதைய இலக்குகள் என்னவா இருக்கு?
சில விஷயங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கிறாரு. தன்னோட டீமை வந்து சரியான ஆட்களை வச்சு கட்டமைக்கணும், அப்புறம் குடும்ப உறவுகளை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும், இந்த தலைமுறை தடைகளை உடைக்கணுங்கிற எண்ணம்.
ஹம்
ஆனா இது எல்லாத்தையும் விட குறிப்பா அவர் கத்துக்கிட்ட விஷயங்கள் இருக்குல்ல, ஃபைனான்ஸ், பிசினஸ் பத்தி எல்லாம், அந்த அறிவை தன்னோட சமுதாயத்துக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு கொடுத்து அவங்கள முன்னேற்றணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு.
ஆமா
இது வெறும் பர்சனல் சக்சஸ் இல்ல.
ஆமா, ஒரு சமூக பொறுப்புணர்வு.
அதேதான், ஒரு சமூக பொறுப்புணர்வோட வெளிப்பாடு.
ஆஹா, ஆரம்பத்துல இருந்த அந்த சின்ன சுய சந்தேகத்திலிருந்து இன்னைக்கு இவ்வளவு தெளிவான நோக்கம், லீடர்ஷிப், அதுவும் மத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணத்தோட ஒரு பயணம் போயிட்டு இருக்கு.
ஆமா,
மைக்கேல் பி ஜோர்டனோட இந்த அனுபவம் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறது, சரியான கருவிகளை பயன்படுத்துறது, நம்ம வளர்ச்சிக்கு மேல ஒரு பெரிய அர்த்தத்தை தேடுறது எவ்ளோ பவர்ஃபுல்னு காட்டுது.
நிச்சயமா. இது நேரடியா உங்களுக்கும் ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா? யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்தேகங்களை பேஸ் பண்ணும்போது, இல்லனா இது நான் போக வேண்டிய பாதை இல்லையோன்னு தோணும்போது, அதை தாண்டி போக உங்களோட சொந்த வடக்கு நட்சத்திரம் எது?
ம்.
உங்க ஆழமான நோக்கத்தோட நீங்க எப்படி கனெக்ட் பண்றீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.